என்ன சாப்பிட்லையா? இப்போ சாப்பிடுவீங்க. வாழைப்பூ பருப்பு மசால் வடை நல்லா மொறு மொறுன்னு வாழைப்பூ வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபுல் பூ போட போகிறதில்ல, ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பொரியலுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதி இருக்கிற வாழைப்பூவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2 கப் அளவுக்கு. பட்டாணி பருப்பு 2 கப். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 5 மணி நேரமாவது ஊறணும். இதுலேருந்து நான் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். மசால் ரெடி பண்ணுறதுக்கு பூண்டு ஒரு 10 பல், இஞ்சி 1 இன்ச் அளவுக்கு, லவங்கம் 5, காஞ்ச மிளகா ஒரு 7 எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். பருப்பையும் அரைச்சிக்கிறேன். அரைக்கிறப்போ தண்ணி உங்களுக்கு தேவைப்படாது. தேவைப்பட்டால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நான் எடுத்து வச்ச பருப்பு இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்ச மசாலா இது தாங்க டேஸ்ட்டே கொடுக்கும். சோம்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், வெங்காயம் 1 பெரிய சைஸில், கருவேப்பிலை இலை நல்லா நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி அதையும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ வேக வைக்கலாம் தேவையில்லை, பொடி பொடியாக கட் பண்ணதை அப்படியே சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு 2 டீஸ்பூன் முதல்ல சேர்த்துக்கலாம். அப்புறமா அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு நான் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக குழந்தைங்களுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இப்போது இதில் பச்சை மிளகா சேர்த்த போகிறேன். ஒரு 2 பச்சை மிளகா நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இவ்வளோ போட்டால் தாங்க நம்ம மசாலோட டேஸ்ட்டு வரும். அவ்வளோதாங்க. இதை உங்களுக்கு என்ன சைஸில் தேவையோ சின்ன சின்னதாக உருட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் ரெடி. அடுப்பு நல்லா மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும். ஒரு ரவுண்டுக்கு ஒரு 7லேருந்து 8 வடை பக்கமாக போட்டு எடுங்க. நல்லா திருப்பி போட்டு ஒரு பொன்னிறமாக வரணும். நல்லா டார்க்காக பொன்னிறமாக வர்ற வரைக்கும் விட்டு எடுங்க.
நம்ம கொதியெல்லாம் அடங்கும், அந்த டைமில் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மொறு மொறுன்னு ஹெல்த்தியான வாழைப்பூ மசால் வடை தயார். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.